வேணாம் வேணாம், என்னை விட்டுருங்க, வேணாம், என்னை விட்டுருங்க.
இழுங்கம்மா இவனை.
பிரபு எழுந்துரு, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது.
அம்மா, இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போகலம்மா. இன்னைக்கு எனக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு விருப்பமே இல்லை.
ஆ, சோம்பேறி பையில, என்னது ஸ்கூலுக்கு போலியா? நீ ஸ்கூலுக்கு போல நான் அடிக்கிற அடியில நீ என்ன ஆவன்னா தெரியாது.
அம்மா, எனக்கு வயிறு பயங்கரமா வலிக்குதுமா.
என்ன என்கிட்ட நடிச்சு காட்டுறியா?
அம்மா, நான் ஒன்னும் நடிக்கலம்மா, உண்மையாதாம்மா சொல்றேன்.
அப்படியா? அப்படின்னா நான் டாக்டரை கூப்பிடுறேன், அவர் வந்தாருன்னா ஊசி போடுவார், ஊசி.
வேணாம்மா வேணாம்மா, டாக்டர்லாம் வேணாம், நான் ஸ்கூலுக்கே கிளம்புறேன்.
ஆமா, நான் குளிச்சிட்டு ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டேன்.
நீ நல்ல பொண்ணுமா, நல்ல பொண்ணு. திருப்பார் சோம்பேறி, போய் குளிச்சுட்டு கிளம்பு போ.
இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கே விருப்பம் இல்லை, என்ன பண்றது? பேசாம ஒண்ணு பண்ணலாம், இங்கேயே இருந்துடலாம். அப்போ டைம் ஆயிடும், ஸ்கூலுக்கும் போக முடியாது, ஸ்கூலுக்கு லீவு.
பிரபு, பாத்ரூம்ல இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு தெரியும்ல உனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுன்னு.
நீ யாரு? நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? எனக்கு உன்னை பார்த்தாலே பயமா இருக்கு. சீக்கிரம் சொல்லு, நீ யாரு?
நான் ஒரு ஏஞ்சல்.
ஏஞ்சலா? சரி, ஆனா நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
நீ இங்க பாத்ரூம்லயே உட்கார்ந்து இருக்கத பார்த்த, அதனால உன்கிட்ட பேச வந்தேன்.
என்கிட்ட என்ன பேச போற?
உன்னை ஸ்கூலுக்கு போக சொல்லலான்னு வந்தேன். இங்க பாரு, நீ நல்லா படிச்சாதான் வாழ்க்கையில பெரிய ஆளா முன்னேற முடியும்.
அண்ணே, சீக்கிரம் பாத்ரூம்ல இருந்து வெளியே வேணே, ஸ்கூலுக்கு வர டைம் ஆகுது.
பாத்தியா, உன் தங்கச்சி உன் மேல எவ்வளவு அக்கறையா ஸ்கூலுக்கு கிளம்ப சொல்றா. போய் கிளம்பு.
ஆ சரி, இரு மோனிகா, ஒரு நிமிஷம் அதை வந்துடுறேன்.
சோம்பேறி பையில, பாத்ரூம்ல இவ்வளவு நேரம் என்னடா பண்ணிட்டு வர?
ஆமா அண்ணே, ஸ்கூல் பஸ் வர டைம் வேற ஆச்சுண்ணே.
அம்மா, பாத்ரூம்குள்ள ஏஞ்சல் இருக்கு. அந்த ஏஞ்சல் என்ன ஸ்கூலுக்கு போக சொல்லிச்சுமா.
இங்க பாரு, என்கிட்டே போய் சொல்றியா? ஏஞ்சல் கிஞ்சல் ஒண்ணும் இல்ல, ஸ்கூல் கிளம்பு.
இல்லம்மா, உண்மையிலேயே நான் ஏஞ்சல பார்த்தேன், நம்ம பாத்ரூம்ல இருக்கு. அது என் கூட பேசிச்சு.
பிரபு, இப்பெல்லாம் நீ ரொம்ப போய் சொல்ற.
ஏன் யாருமே நான் சொல்றதை நம்பவே மாட்டேன்றீங்க? நான் உண்மையாதான் சொல்றேன், நான் உண்மையிலேயே ஏஞ்சலை பார்த்தேன்.
அண்ணே வாண்ணே, நம்ம ஸ்கூல் பஸ் வந்துருச்சு, போலாம்.
என்ன ஸ்கூல் பஸ் வந்துச்சா? ஆனா நான் தான் ஸ்கூலுக்கு வரலையே.
அண்ணே சீக்கிரம் கிளம்பு, பஸ் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
ஆமா பிரபு, சீக்கிரம் கிளம்பு.
இல்ல இல்ல, நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்.
அம்மா, நான் நினைக்கிறேன் அண்ணனை கைய புடிச்சுதான் ஸ்கூலுக்கு வழிச்சிட்டு போன போல இருக்கு.
நல்லா சொன்ன மோனிகா, ஒரு காலை நீ பிடி, ஒரு காலை நான் பிடிக்கிறேன், இழுத்துட்டு போயிடலாம் வா.
வேணாம் வேணாம், என்னை விட்டுருங்க, வேணாம், என்னை விட்டுருங்க.
இழுங்கம்மா இவனை.
எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது?
அண்ணே இங்க பாருங்க, மார்க்கெட்ல புதுசா பிஸ்கெட் வந்து இருந்துச்சு. அத பார்த்த உடனே நான் வாங்கிட்டேன்.
புது பிஸ்கெட்டா? ஐயோ, பார்த்தாலே ரொம்ப டேஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கே. எங்க அந்த பிஸ்கெட் கொடு, நான் சாப்பிடுறேன்.
ஆ, நான் தர மாட்டேன், இது என்னோடது. நான் என்னோட பாக்கெட் மணியை சேர்த்து வச்சு வாங்கின பிஸ்கெட்.
என்ன குடுக்க மாட்டியா? ஒழுங்கா குடு. பெரிய ஆள் பாரு, பிஸ்கெட்டுக்கு தர மாட்டியா? பார்த்தா ரொம்ப டேஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கு. இதை நான் ஃபுல்லா சாப்பிட போறேன்.
அம்மா இங்க பாருங்க, அண்ணன் என்னோட பிஸ்கெட் பாக்கெட்டை புடுங்கிட்டான். என்னோட எல்லா பிஸ்கெட்டையும் அவன் மட்டுமே சாப்பிட போறானா.
மோனிகா மோனிகா, இப்ப எதுக்கு அம்மாவை கூப்பிடுற? இந்தா உன்னோட பிஸ்கெட் நீ வச்சுக்கோ. அம்மா கிட்ட எல்லாம் சொல்லிடாத, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
மோனிகா இங்க பாரு, என்னோட புது கிளி.
உன்னுடைய புது கிளியா? ஏ, இது ரொம்ப அழகா இருக்கு.
ஏய், இது சாதாரண கிளி இல்ல, இது நல்லா பேசும். இப்ப பாக்குறியா? கிக்கி, மோனிகா சொல்லு, மோனிகா சொல்லு.
வாவ், சூப்பர் சரளா, செம்மையா பேசுது. நானும் ஒரு புது டாய் வாங்கிருக்கேன், வா உனக்கு காட்டுறேன்.
இரு மோனிகா, இந்த கிளி இங்க வச்சுட்டு வரேன்.
ம்,
கிக்கி இங்க பத்திரமா இருக்கணும், சரியா?
சரி வா போலாம்.
இந்த மோனிகா பொண்ணை சும்மாவே விடக்கூடாது. எனக்கு ஒரு பிஸ்கெட் கூட தராம அம்மாட்ட மாட்டி விட போச்சு பாரு. என்னது இது? கிளி எங்க இருந்து வந்திருக்கும் இந்த கிளி? இந்த மோனிகா பொண்ணு இருக்கிறாள, ஒரு மிருகத்தை விடுறது இல்ல. இதுக்கு முன்னாடி ஒரு நாய் கூட்டின்னு வந்தா, இப்போ கிளியா? கூப்பிட்டு பாப்போம். ஏ வா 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 வா.
ஐயோ மோனிகா, என் கிளிய காணோம். நான் இங்க தானே வச்சுட்டு போனேன்.
ஐயோ, இது சரளாவோட கிளியா? நான் தான் பறக்க விட்டேன்னு தெரிஞ்சதுன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடுவாளே. இப்ப என்ன பண்றது என்ன பண்றது?
ஆமா சரளா, நீ இங்கதானே வச்சுட்டு போன. அண்ணா இங்க இருந்த கிளிய பாத்தியா?
இல்ல இல்ல, நான் எதையும் பார்க்கல. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
இவனுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி ஓடுறான்? சரி வா சரளா, இங்கதான் எங்கேயாவது கிளி சுத்திட்டு இருக்கோம், போய் தேடலாம் வா.
வெளியே போய் பார்ப்போம். கிளி எங்கேயாவது அங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்கோம், போய் புடிச்சிட்டு வந்துடலாம். என்னது இது? எங்கேயுமே கிளியே கண்ணுல படலையே. ஐயோ, என்ன பண்றது தெரியலையே. ஆ, அங்க ஒரு காக்கா பறந்துட்டு இருக்கு. பேசாம இந்த காக்காவை புடிச்சிட்டு போய் கிளின்னு சொல்லிடலாம். ஏ காக்கா, இங்க வா வா. எங்க மோனிகா? மோனிகா சொல்லு. காக்கா கிடையாது, மோனிகா மோனிகா. சரி வா, வீட்டுக்கு போலாம்.
சரளா, இங்க பாரு உன்னுடைய கிளி.
என்னது, என்னோட கிளியா? ஏ பிரபு, என் கிளி பச்சையா அழகா இருக்கும். நீ எடுத்துட்டு வந்து கருப்பா அசிங்கமா இருக்கு.
சரளா, இது வெளியே சுத்திட்டு வந்துச்சுல, அதனாலதான் கருப்பா இருக்கு. இதை நீ வீட்டுக்கு கொண்டு போய் நல்லா குளிப்பாட்டேன், திருப்பி பழையபடி அழகாயிடும்.
அண்ணா, எனக்கு நல்லா தெரியும், இது ஒண்ணும் கிளி கிடையாது, காக்கா.
ஹேய், வாய் மூடு. உன்னை விட பெரியவனா, எனக்கு தெரியாதா இது காக்காவா கிளியான்ட்டு? இது கிளிதான்.
ஏ பிரபு, எங்களை என்ன ஏமாத்துறியா? இது கிளி இல்ல, காக்கா. சரி மோனிகா, நான் என் வீட்டுக்கு போறேன். அப்படி கிளி பாத்தேன்னா எனக்கு சொல்லு, சரியா?
சரி சரளா.
சரளா நில்லு நில்லு, எங்க போற? ஐயோ சரளா என்கிட்ட கோச்சிக்கிட்டு போயிட்டாலே, இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் அவ்வளவுதானா?